வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே, விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் தொகுப்பு தொண்ணூற்றி ஒன்பது விளம்பர பதிவானது. மணமகள் தேவை. பெயர் சி பி முத்துக்குமார். பிறந்த தேதி இருபத்தி ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. வயது முப்பத்தி இரண்டு. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மீனம். படிப்பு பிஇ சிவில், வேலை Construction site Engineer, ஆசாரிப்பள்ளம். வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். தந்தை சி பத்மராஜன் ஆச்சாரியார், தாய் ஆர் பி சண்முகசுந்தரி. உடன் பிறந்தவர்கள் இரண்டு தம்பி, திருமணமாகவில்லை. முகவரி ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் பதினெட்டு, கொல்லவிளை தெரு, வடசேரி, நாகர்கோவில். தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு எட்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய வரன்களை பகிர்ந்து கொள்ளலாம். பகிர்ந்து கொள்வதன் மூலம் நமது திருமண திருமணத்தை நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். இதுபோன்று உங்களுடைய திருமண வரன்களை விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் நூற்றி ஐம்பது கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது திருமணத்திற்கான ஒரு முயற்சி. நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு விளம்பரப்பதிவில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு த மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல்.